பொதுவாக ஒரு நாய் வெளியால் ஒருத்தரை பிடிச்சி கடிச்சு வைக்குதுன்னு வைங்க, அதுக்கு கடி வாங்கின அந்த வெளியாளோட ரியாக்ஷன் என்னவா இருக்குங்கிறதுல நமக்கு எந்த குழப்பமும் இருக்காது. ஏன்னா நாய்க்கடி சம்பவங்கள்லாம் நம்ம ஊரில் ரெகுலராக நடக்கிற ஒன்று தான். அதிகபட்சமாக கடி வாங்கினவர் அந்த நாயை கொன்றணும் அப்படின்னு தான் ரியாக்ஷன் பண்ணுவார். ஸோ இதில் நமக்கு எந்த குழப்பமும் இருக்காது. அதுவே ஒரு நாய் தன் ஓனரையே பிடிச்சி கடிச்சு வைக்குதுன்னு வைங்க, அதுக்கு அந்த ஓனரோட ரியாக்ஷன் என்னவா இருக்குங்கிறதுல நமக்கு ஒரு தெளிவான பதில் இருக்காது. ஏன்னா ஒரு நாய் தன்னோட ஓனரையே பிடிச்சி கடிக்கிற அந்த நிகழ்வுங்கிறது நம்ம ஊரில் அரிதினும் அரிதாக நடக்கிற ஒரு நிகழ்வு. நாம் யாரும் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அதை பற்றின ஒரு ஐடியாவும் நம்மகிட்ட இருக்காது. ஆனால் அந்த குழப்பத்தை தீக்கிற மாதிரி ஒரு நாய் நேற்று ஓனரையே பிடிச்சி கடிச்சிருக்குது. சீமான் தன்னோட ஓனர்களை பிடிச்சி நேற்று கடிச்சு வச்சிருக்கிறாரு. அதுக்கு சீமானோட ஓனர்களும் ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட ரியாக்ஷனை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது, அதுக்கு பின்னாடி இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் என்னன்னா, அதே மாதிரி நான் கொள்கைக்காக கோயிலில் வா கோயில் வாசலில் உக்காந்து பிச்சை தான் எடுக்கிறேன் அப்படின்னு அண்ணன் ஒரு இத்து போன பீத்த கதையா ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி இருக்கிற பித்தலாட்டங்கள் என்னன்னா, அதுல இருக்கிற சில பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் என்னன்னா, அது சம்பந்தமா சீமான்ட்ட நாம கேட்க வேண்டிய சில பல கேள்விகள் என்னன்னா, இதையெல்லாம் சேர்த்து பேசுறதுக்காக தான் இந்த வீடியோ. ரைட், மேட்ரு என்னன்னா, தமிழ் தேசிய கொள்கையை பரப்புறது தான் தம்பி எனக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் வேலையை. என் சாப்பாட்டுக்காக கொஞ்ச நேரம் கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுப்பேன், அவ்வளவுதான். அந்த நேரத்தை தவிர மீதி அத்தனை நேரமும் கொள்கையை பரப்புறதை தான் நான் வேலையாகவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்காக தான் நான் உயிர் வாழ்றேன். இந்த பூமியில நான் அவதரிச்சதன் நோக்கமே அதுதான் அப்படிங்கிற ஒரு அயோக்கியத்தனமான பீத்த கதையை சீமான் ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்கிறாரு. நேத்து அதை ஒரு தடவை சொல்லியிருந்தாரு.
நீ கூலிக்கு வேலை செய்யற, சம்பளம் வாங்குற, எனக்கு என்ன இருக்கு? இத்தனை கேள்வி கேட்குற ஊடகவியலாளர் நீங்கள்லாம் கொள்கை கூலி வாங்குறீங்க, சம்பளம் வாங்குறீங்க. நாங்கள் கொள்கைக்கு போராடுறவங்க, எதுவுமே கிடையாது.
கேட்டீங்களா? இந்த பீத்த கதை சம்பந்தமா சீமான்ட்ட நான் கேட்கறது என்னன்னா, என்ன சீமான் கொள்கைக்காக வாழ்றேன் கொள்கைக்காக வாழ்றேங்கிறீங்களே, கொள்கைக்காக நீங்க என்ன சொத்து பத்து பொண்டாட்டி புள்ள ஆசா பாசம்னு அத்தனையும் திறந்துட்டு அப்படியே கொள்கைக்காகவே எந்நேரமும் வாழ்றீங்களா? என்னன்னே இது பித்தலாட்டம், என்னன்னே இது அயோக்கியத்தனம்? நீங்க எடுக்கிற பத்து அஞ்சு பிச்சைக்கு இந்த பீத்த கதையெல்லாம் தேவையாங்கிறேன். அரசியல்வாதிகள்லாம் போய் பேசுவாங்க தான், இப்படி அநியாயத்துக்காக யாராவது புழுகுவாங்க. இப்ப நீங்க என்னத்தை இழந்தீங்க கொள்கைக்காக? ஒன்னு சொல்லுங்க. என்னமோ அத்தனையும் இழந்து ஒரு அனாதையா வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி தாய் தகப்பனையே பக்கத்துல வச்சுக்காம, ஏன்னா தாய் தகப்பனை பக்கத்துல வச்சுக்கிட்டு இருந்தா அவங்கள காப்பாத்துறதுக்கு காசு வேணும், அந்த காசுக்காக கொள்கையில கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க வேண்டி வரும். அதனால அதுவே வேண்டாம்னு தாய் தகப்பனையெல்லாம் கொண்டு போய் அனாதை இல்லத்துல விட்டுட்டு வந்து கொள்கைக்காக எந்நேரமும் போராடிக்கிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு பீத்த கதை ஒன்றை விட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இந்த அயோக்கியத்தனம் தேவையாங்கிறேன். நீங்க எடுக்கிற அந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இந்த பீத்த பெருமையெல்லாம் தேவையாங்கிறேன். ஆக்சுவலா பத்திரிகையாளர்கள்லாம் அடுத்த தடவை அண்ணன் இதே பீத்த கதையை சொன்னார்னா அவர்கிட்ட இமீடியட்டா திருப்பி கேளுங்க, என்ன சீமான்னு நல்லா கொள்கை வியாபாரம்ங்கிறது நல்லா இருக்கும் போலயே. ஏன்னா நாங்களும் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நாய்படாத பாடுபடுறோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். இதுக்கு மேலே உழைக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு நாளில் அதிகபட்சமாக என்ன உழைக்க முடியுமோ அந்த அளவுக்கு உழைக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. பஸ்ஸில் தான் போக முடியுது, அதிகபட்சமாக ஒரு பைக்கு தான் வாங்க முடியுது. நாங்கள் பார்க்குற வேலையில் வர்ற இந்த வருமானங்கிறத அந்த பைக்குக்கு பெட்ரோல் போடவே முடியாமல் பாதி நேரம் நாங்கள்லாம் பஸ்ஸில் தான் போயிட்டு இருக்கிறோம். ஆனால் நீங்கள் கொள்கைக்காக வாழ்கிறேன் கொள்கைக்காக வாழ்கிறேன்னு சொல்லி சொல்லியே நல்லா செழிப்பாக இருக்கிறீங்க, ஆண்டு அனுபவித்து வாழ்றீங்க. ஹை எண்ட் மாடல் இன்னோவா காரில் தான் போறீங்க, பல லட்சம் ரூபாய் வாடகை பங்களாவில் தான் குடியிருக்கிறீங்க, பல லட்சம் ரூபா ஃபீ ஃபீஸ் கட்டி உங்கள் வாரிசுகளை எல்லாம் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்க. எங்கே போனாலும் பத்து பாடி கார்டுகள் கூடவே வர்றாங்க, எப்பயுமே ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குறீங்க, ஆண்டு அனுபவிச்சு வாழ்றீங்களே எப்படின்னே சீமானே இதெல்லாம்? ஏ நாங்கள் பார்க்குற வேலையை விட நீங்கள் பார்க்குற அந்த கொள்கை வியாபாரம்ங்கிறத பல மடங்கு வ வருமானத்தை வாரி கொடுக்கும் போலையே. எங்கள் வேலையை விட கொள்கை வியாபாரத்தில் பல மடங்கு வருமானம் கொட்டும் போலையே. அதனால நாங்கள்லாம் என்ன முடிவு பண்ணியிருக்கிறோம்னா, இனிமே இந்த பத்திரிகையாளர் மாதிரியான வேலைகளை எல்லாம் விட்டுட்டு நேராக உங்களை மாதிரி கொள்கை வியாபாரம் பார்க்கலாம்னு இருக்கிறோம். ஏன்னா கொள்கை வியாபாரத்தில் தான் கொட்டுதே. கொள்கை வியாபாரம் பார்த்து உங்களை விட பெரிய காரா அட்லீஸ்ட் ஒரு ஹை எண்ட் மாடல் ஃபார்ச்சூனர் காராவது வாங்கிடணும்னு நாங்கள்லாம் முடிவு பண்ணியிருக்கிறோம். எப்படின்னு கொள்கை வியாபாரம்ங்கிறது நல்லபடியாக வருமானத்தை கொடுக்குமா? உங்களோட அனுபவத்திலிருந்து கொள்கை வியாபாரத்தை எப்படி பண்ணுங்கிற அந்த டிப்ஸுகளை எல்லாம் கொஞ்சம் அள்ளி கொடுங்க, சாதக பாதங்கள்லாம் சொல்லி கொடுங்க. எவனா எப்படி எந்த மாதிரி பீத்த கதையில எல்லாம் சொல்லி மண்டையை கழுவணுங்கிற அந்த டிப்ஸை எல்லாம் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள்லாம் கூச்சப்படாம அண்ணன்கிட்ட கேளுங்க. அண்ணன் அதுக்கு என்ன பதில் தான் சொல்றாருன்னு ஊர் உலகத்துக்கு தெரியட்டும். ஏன்னா எப்ப பார்த்தாலும் அண்ணன் இந்த பீத்த கதையை தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. இவர் என்னமோ மனிதருள் மாணிக்க மாதிரியும் மக்களை காப்பாத்துறதுக்காகவே மேல் உலகத்திலிருந்து அவதாரம் எடுத்து வந்த மாதிரியும் நாமெல்லாம் இந்த பூமிக்கு தேவையில்லாம வந்துட்ட மாதிரியும் சம்பளத்துக்கு வேலைக்கு போறவன்லாம் இந்த பூமிக்கு பாரமா தேவையில்லாம இங்க இருக்கிற மாதிரியும் அண்ணன் இந்த எச்ச பீத்த கதையை இன்னும் எத்தனை நாளைக்கு சொல்லுவாரு நாமெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கணும். நீ கொள்கை வியாபாரத்துல கொட்டும்னு தெரிஞ்சுக்கிட்டு பணமழையா கொட்டும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வியாபாரத்தை சிறப்பா பார்த்துக்கிட்டு இருக்கிறா. பாவம் எங்களை மாதிரி அப்பாவிகளுக்கு அந்த துப்பு இல்லை, என்னன்னே பண்றது. அதே மாதிரி திருக்குறள் சம்பந்தமா நேத்து அண்ணனுக்கும் ஒரு நிருபருக்கும் முட்டிக்கிச்சு. நீங்களும் அந்த கேவலத்தை பார்த்துருப்பீங்க. ஒரு பத்து திருக்குறளை உடனடியாக சொல்லு பார்க்கலாம்னு அண்ணன் சொல்ல, ஏன் நீங்க சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்க, நான் சொல்லிட்டா என்ன தருவேன்னு இவர் கேட்க, நான் சொல்லிட்டா நீங்க என்ன தருவீங்கன்னு அவர் கேட்க, கொஞ்ச நேரம் அந்த இடமே கலவரமாக தான் இருந்தது. அண்ணன் மூஞ்சில எள்ளும் கொள்ளும் அப்படி வெடிச்சுது. இது சம்பந்தமா ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும். அதாவது இந்த திருக்குறளை பொறுத்த வரைக்கும் திருக்குறளுக்கு என்ன முக்கியத்துவத்தை கொடுக்கணுமோ, அதிகபட்சமா அதை எந்த அளவுக்கு மதிக்கணுமோ அந்த அளவுக்கு திராவிட கட்சிகள் கடந்த ஐம்பது அறுபது வருஷத்துல அந்த முக்கியத்துவத்தை திருக்குறளுக்கு கொடுத்துருக்குதுன்னு தான் சொல்லணும். திருக்குறள் ஒரு நீதி போதனை நூலுங்கிற அடிப்படையில் அதுக்கு என்ன முக்கியத்துவத்தை கொடுக்கணுமோ அது கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்குது தான். அதுல எல்லாம் ஒன்றும் குறை இல்லை. நல்லொழுக்கம் சம்பந்தமான குறள்களை எல்லாம் ஸ்கூல் பாட புத்தகங்கள்ல வச்சு அதில் சில விஷயங்களை மனப்பாட செய்யுள்களாக வச்சு அது ஒரு மாதிரி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு தான் வந்திருக்குது. அதுல எல்லாம் ஒன்றும் குறை இல்லை, அதுவே போதுங்கிற நான். ஏன்னா திருக்குறள் ஜஸ்ட் ஒரு நீதி போதனை நூல், அவ்வளவுதான். அதுலேருந்து ஓரளவுக்கு தான் மேட்டர்களை எடுத்துக்க முடியும். நம்மளோட வாழ்க்கைக்கு உண்டான அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வை திருக்குறளுக்குள்ளே எல்லாம் தேட முடியாது. நம்ம வாழ்க்கையை முற்று முழுதா திருக்குறளுக்குள்ளே எல்லாம் தேட முடியாது. அப்படி திருக்குறளுக்குள்ள நம்ம வாழ்க்கையை முற்று முழுதா தேட போனோம்னா அவ்வளோதான், நாம பின்தங்கிடுவோம். உலகத்தோட போட்டி போட முடியாம நாம பெரிய அளவுக்கு பின்தங்கிடுவோம். இப்போ திருக்குறள்ல இருக்கிற எல்லா கருத்துக்களையும் எல்லாரும் ஏத்துக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்ப சீமான் பாஷையிலேயே சொல்லணும்னா கல்லுண்ணாமையை திருவள்ளுவர் எழுதியிருக்கிறாருங்கிற ஒரே காரணத்துக்காக அண்ணன் திருவள்ளுவரை பைத்தியக்கார பையங்கிறாப்புல. ஏன்னா அண்ணனுக்கு அந்த கல்லுண்ணாமைங்கிற அந்த விஷயத்துல உடன்பாடு கிடையாது. அதுவே நான் அதை சொல்லணும்னா புலால் உண்ணாமை பாடின திருவள்ளுவரை பைத்தியக்கார பையன் தான் சொல்லணும் அண்ணன் மொழியில சொல்லணும்னா. ஏன்னா புலால் உண்ணாமைங்கிற அந்த விஷயத்துல எனக்கு உடன்பாடு கிடையாது. புலால் உண்ணாமையை நான் ஏத்துக்கல. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கறி சாப்பிடக்கூடாது, கறி சாப்பிடுறது மனித உடல் நலனுக்கு தீங்கானது, மனிதன் கறியை சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்ற எந்த போதனையா இருந்தாலும், எந்த சமய நெறிமுறையா இருந்தாலும், எந்த மத போதனையா இருந்தாலும், எந்த ஈர வெங்காயமா இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அது மனித குல விரோத கருத்து. அப்படி சொல்ற அத்தனை பேருமே மனித குல விரோதிகள். ஏன்னா இறைச்சி தான் மனித உடலுக்கான உணவு. உங்களுக்கு வேற எந்த உணவுமே கிடைக்கலன்னாலும் வெறும் இறைச்சி மட்டுமே கிடைக்குதுனாலும் அதை மட்டுமே சாப்பிட்டு உங்க ஆயுசு முழுக்க ஆரோக்கியமா எந்த வியாதியும் இல்லாம எந்த ஊட்டச்சத்து குறைபாடும் இல்லாம இருக்க முடியும். அது இறைச்சியால மட்டும்தான் முடியும், வேற எந்த உணவாலையும் முடியாது. ஸோ மனித உடலுக்கான உணவுன்னா அது இறைச்சி தான். அது வேண்டாம்னு சொல்ற புலால் உண்ணாமை அதிகாரத்தை நான் மதிக்க வேண்டிய எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. இதுவாவது பரவாயில்ல. அந்த பக்கம் இன்னொரு பெரிய கூட்டம் இருக்குது. ஏய், கல்லுண்ணாமையே நான்சென்ஸ் தாண்டா, புலால் உண்ணாமையே நான்சென்ஸ் தாண்டா. மனித வரலாற்றுல சாராயமும் கறியும் இல்லாம ஏதுரா கொண்டாட்டம்? மனித வரலாறு முழுக்க மனிதனோட கொண்டாட்டத்துல சாராயமும் கறியும் நீக்க மரம் நிறைஞ்சிருக்குதுடா. ஆதி மனிதன் எப்படி வாழ்க்கையை கொண்டாடினான்னு கொஞ்சம் பின்னோக்கி போய் பாருங்க. இந்த பக்கம் சாராயம், அந்த பக்கம் சுட்ட கறி, அந்த பக்கம் நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதுல கறி சுட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் அப்போதைக்கு இருந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு ஏதாவது ஒரு இசையை வாசி வாசிப்பாங்க. சரக்கை போட்டுக்கிட்டே கறியை சாப்பிட்டுக்கிட்டே ஆட்டம் போடுறதாண்டா ஆதி மனிதனோட கொண்டாட்டமாவே இருந்திருக்குது. கறியும் சாராயமும் இல்லாத ஏதுரா கொண்டாட்டம் அப்படின்னு இதை ரெண்டையுமே நான்சென்ஸ்னு சொல்ற கூட்டம் நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே இருக்க தான் செய்யுது. இதை எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி புனித நூல்களுக்குள்ள போய் மொத்த வாழ்க்கையும் தேடும் போது வர்ற சிக்கல் இதுதான். சில விஷயங்கள் நமக்கு ஒத்து போவோம், சில இது ஒத்து போகாத. கல் உண்ணாம சீமானுக்கு ஒத்து போகல, அதுவே எனக்கு ஒத்து போகுது. புலால் உண்ணாம பல பேர்த்துக்கு ஒத்து போகுது, எனக்கு ஒத்து போகல. அதனால இந்த திருக்குறள் மாதிரியான நீதி போதனை நூல்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுத்தா போதும். அதை திராவிட கட்சிகள் சிறப்பாக கொடுத்துருக்குதுன்னு தான் நான் சொல்ல வருவேன். அதை விட்டுவிட்டு உனக்கு பத்து திருக்குறள் சொல்ல வரல, நீ தமிழனே கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற தகுதி ஒருத்தனுக்கு இருக்கணும்னா அவன் எந்த இடத்துல நிப்பாட்டி கேட்டாலும் டக்குன்னு ஒரு பத்து இருபது திருக்குறளை சொன்னாதான் அவன் இந்த நாட்டில் இருக்கிறதுக்கு உண்டான தகுதி படைச்சவன் ஆகிறாங்கிற மாதிரி சீமான் பேசுறதெல்லாம் கட்டஞ்செடுத்த அயோக்கியத்தனம், கடைஞ்செடுத்த காட்டு மிராண்டித்தனம். இப்போ அந்த சீமான் தன்னோட ஓனர்களையே பிடிச்சி கடிச்சு வச்ச கதைக்கு வர்றேன். அதாவது சீமான் பிஜேபியை பார்த்து என்ன கேட்கிறாருன்னா, நீங்க திரும்பவும் எதுக்கு எல் முருகனுக்கு மந்திரி பதவி கொடுத்தீங்க? அதே எலெக்ஷன்ல நின்று நம்ம ஊர்ல தோத்து போனவங்க வேற நிறைய பேர் இருக்கிறாங்க. தமிழிசை, அண்ணாமலை, நாயினார் நாகேந்திரன், கே பி ராமலிங்கம்னு ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏன் நீங்க திரும்ப மினிஸ்டர் பதவி கொடுக்கல? எல் முருகனுக்கே திரும்ப திரும்ப எதுக்கு அதை கொடுக்குறீங்க? ஏன்னா உங்களுக்கு தமிழர்கள் மேல காண்டு, தமிழர்களுக்கு பதவி கொடுக்க கூடாதுங்கிறத நீங்க ஒரு குறிக்கோளாவே வச்சிருக்கிறீங்க அப்படின்னு போற போக்கில் எல் முருகனை தமிழர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அண்ணன் கொளுத்தி போட, அந்த பக்கம் அண்ணனின் ஓனர்களில் ஒருவரான சமீபத்தில் தான் சங்கியா மாறி இருக்கிற விஜயதாரணி மேடம் அதுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க.
அது மாதிரி திரு முருகன் அவர்களுடைய பாரம்பரியம் தமிழுங்கிறது அவருக்கும் நல்லா தெரியும். ஆனால் திரு சீமான் அவர்களுடைய பாரம்பரியம் என்னங்கிறத அவர் விளக்கினார்னா ஒருவேளை அவர் தமிழரா இல்லையான்னு எல்லாரும் புரிஞ்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
கேட்டீங்களா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு நாய் தன்னோட ஓனரை பிடிச்சி கடிச்சு வைக்குது, அதுக்கு பழி வாங்குற மாதிரி அந்த ஓனரை அந்த நாயை பிடிச்சி திரும்ப கடிச்சு வச்சிடறாரு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறதா? இல்லை நான் கடிக்கிற மாதிரி கடிக்கிறேன், நீங்க வலிக்கிற மாதிரி நடிங்க, இதை வச்சு நான் உங்கால் கிடையாதுன்னு நம்ம மக்களை எல்லாம் நம்ப வச்சு என் பொழப்ப ஓட்டிக்கிறேன், நீங்களும் நானும் வேற வேற, உங்களையும் நான் எதிர்த்தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு நம்ம மக்கள்லாம் நம்புற வரைக்கும் தான் என் சோத்துல மண்ணு விழாம இருக்கும்னு நாயும் அதோட ஓனர்களும் கூட்டு சேர்ந்து அடிக்கிற கும்மாளம்னு இதை புரிஞ்சுக்கிறதா? எப்படா இதை புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா நீங்க எப்படி வேணும்னாலும் புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இதுல எல்லாமே உண்மைதான். மற்றபடி நிர்மலா சீதாராமன் வகைராக்களை பார்க்கும் போதெல்லாம் இந்த சீமானிய நாய் குறைக்கவே குறைக்காத. எல் முருகன் வகைராக்களை பார்க்கும்போது மட்டும்தான் இந்த நாய் அப்படி குறைக்கும். அதாவது திராவிட இயக்கம் நம்மளையெல்லாம் திராவிடர்கள்னு சொல்லிருச்சுன்னு தான் அண்ணனுக்கு பொத்துக்கிட்டு வரும், பத்திக்கிட்டு எரியும். அண்ணனால அந்த கேவலத்தை தாங்கிக்கவே முடியாது. திராவிடர்கள்ங்கிற அந்த வார்த்தையை கேட்டாலே அண்ணனுக்கு அப்படியே அத்தனையும் எரியும். அதுவே நூலிமான்கள், நீங்கெல்லாம் சூத்திர பயல்கடா, நீங்கெல்லாம் பஞ்சம பயல்கடா, எங்களை எல்லாம் நீங்க சாமின்னு தாண்டா கூப்பிடணும், நாங்க தாண்டா எல்லாத்துக்கும் மேல் சாதி, எங்களுக்கு நீங்க எல்லாருமே கீழ் சாதி தாண்டா அப்படின்னு ஆயிரம் ஆயிரம் வருஷமா சொல்லிட்டு இருப்பா. அதை பார்த்தாலும் அண்ணனுக்கு எரியவே எரியாது, எந்த கேள்வியும் வராது.
என் தமிழ் சமூகத்தை பிராமணன் பிராமணன் அல்லாதவன், பிராமணன் சூத்திரன் பஞ்சமன் எல்லாம் பிரிக்கிறதுக்கு நீ யாரா, உனக்கு அந்த உரிமையை யாரா கொடுத்தா, எங்களுக்கு இந்த கேவலத்தை கொடுக்கறதுக்கு நீ யாரா அப்படின்லாம் அண்ணன் மறந்து போய் கூட கேட்க மாட்டாரு. நிர்மலா சீதாராமனுக்கு மூணு தடவை இல்லை முப்பது தடவை கூட கேபினெட் மினிஸ்டர் கொடுக்கலாம், அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒரு பாவப்பட்ட சமூகத்திலிருந்து ஒரு ஆள் வந்து எல் முருகன் மாதிரி ஒரு ஆள் வந்து ஒரு டம்மியாவது சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிடக்கூடாது, அவ்வளவுதான். அண்ணனுக்கு பொத்துக்கிட்டு எரியும். ஏன்னா அவர் தெலுங்கையும் சேர்த்து பேசுறாராம், அவர் தமிழர் கிடையாதான். என்னங்கடா அயோக்கியத்தனம், என்னங்கடா கீழ்த்தரமான வேலை இது. ஒரு மனுஷனை மதிக்கிறதா வேண்டாமான்னு அவன் என்ன மொழி பேசுறாங்கிறத வச்சுதான் அண்ணன் முடிவு பண்ணுவாரு. அவனோட வாழ்நிலை எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவன் சார்ந்த சமூகம் எப்படி நடத்தப்பட்டிருக்குது, காலங்காலமா எவ்வளவு கேவலமான நிலையில இந்த சமூகத்தால் அவங்கெல்லாம் நடத்தப்பட்டிருக்கிறாங்க, இன்னைக்கு எவ்வளவு அவலமான நிலைமையில அவங்க வாழ்க்கையெல்லாம் இருக்குது, நாயினும் கீழே அவங்கெல்லாம் நடத்தப்பட்டதை பத்தியெல்லாம் அண்ணனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீ தெலுங்கு பேசுறியா அவ்வளவுதான், நீ ஆள் கிடையாது. இதைத்தான் தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல இந்த எச் எஸ் சீமான் கடந்த பதினஞ்சு வருஷமா பேசிக்கிட்டு திரியிறாரு. ஆமு குஞ்சுகள்லாம் இதை கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.